இறைவனை ஏன் நம்ம பழி சொல்லக்கூடாது? இறைவனை பழித்தவன் தக்ஷனுக்கு ஏற்பட்ட கதிதான் ஏற்படும். உடனே ஏற்பட்டுருமானா உடனே ஏற்படாது. காலம் கனியும் போது ஏற்படும். சிவன் அழித்து விடுவார். இறைவனை ஒரு நாளும் நீங்கள் பழிக்கவே கூடாது. ஏன் பழிக்க கூடாது? இந்த உலகத்திலேயே உங்களுக்காகவே பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு பெரு இறைவன் இறைவன், ஏக இறைவன். லதாவா, சுசிலாவா, சாந்தியா, உஷாவா, ஒவ்வொருத்தருக்கும் பொட்டல் லட்சுமியா, எல்லாருக்காகவும் அவர் உங்களுக்காக பணி செய்து கொண்டிருக்காரு. நம்ம பாலும் கண்ணுக்கு தெரியாது. அதான் பகவத்கீதையில கிருஷ்ணரே சொல்லிட்டாரு, அர்ஜுனா நான் என்னுடைய விஸ்வரூபத்தை காட்டுவேன், ஆனா உன்னுடைய இந்த சாதாரண கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னாரா இல்லையா? எத்தனை பேர் கேட்டீங்க அந்த சத்சங்கத்தை? நான் சொன்னேனா உஷா? அர்ஜுனா நான் என்னுடைய விஸ்வரூபத்தை நான் காட்டுவேன், ஆனா உன்னுடைய இந்த சாதாரண கண்களுக்கு அந்த ரூபம் தெரியாது, அதற்கு ஞான கண் வேணும்னார். அப்புறம் காட்டினார்ல, காட்டினப்ப அர்ஜுனா என்னெல்லாம் பார்த்தான்? அந்த ஒரு உருவத்துக்குள்ளே அத்தனை நதிகளையும் பார்த்தான், அத்தனை மலைகளையும் பார்த்தான், அத்தனை விலங்குகளையும் பார்த்தான், அத்தனை மரம் செடி கொடிகளையும் பார்த்தான், அத்தனை நவ கிரகங்களையும் பார்த்தான். அப்ப அர்ஜுனன் சொன்னா, கிருஷ்ணா நீதான் இது எல்லாமுமா? இந்த எல்லாமுமே நீதானா? இது எல்லாமுமே இந்த உலகமும் பூலோகமும் இந்த விலங்குகளும் உயிரினங்களும் எல்லாமே நீதானா? நீதானா இது எல்லாமே? அதே போல நமக்காக பணி செய்து கொண்டிருக்கிற இறைவனின் லீலைகளை நாம் அறிய மாட்டோம். அது அறியறதுக்குள்ள ஞான கண்ணோ ஞான புத்தியோ ஞான இதயமோ நமக்கு இல்ல. நாம இறைவனை ஏன் கும்பிடுறோம்? நம்ம கடவுளை ஏன் கும்பிடுறோம்? தா தாப்பா தா தா தாயா தா தந்துரு தந்துரு தா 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 தா. இந்த தா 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 இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நம்ம கடவுளை கும்பிடுறோம். ஆனா அதற்கு கும்பிட வேண்டியவனா கடவுள்? அதற்காக கும்பிடப்பட வேண்டியவனா கடவுள்? இல்லையே, இல்லையே. உனக்கு கேட்பதை தருவதற்காக அவன் இருக்கிறான். அவன் எதை தருவதற்காக அவன் இருக்கிறான். ஆனா நம்ம அந்த பாழாப்புற நம்ம புத்தி அவங்கிட்ட போய் அதத்தா இதத்தா அதத்தா இதத்தா தா தா தா, பொன்னத்தா பொருளத்தா காரத்தா வீட்டத்தா மகளத்தா பேரனத்தா பொண்ண என்னெல்லாம் கேட்கணுமா அவர்கிட்ட? அவரை புரோக்கர் மாதிரி வாங்கித்தா வாங்கித்தா. போதாத குறை அவர் பொண்டாட்டிகிட்ட போய் அவர்கிட்ட இருந்து வாங்கித்தா வாங்கித்தா. போதாத குறை அவர் பையன்கிட்ட போய் அவர்கிட்ட இருந்து வாங்கித்தா வாங்கித்தா. ஒரு பிள்ளைய விடுவதில்லை. பிள்ளையார்பட்டியில போய் மூத்த பையனை, ரெண்டாவது பையனை பழனியில, மூணாவது பையனை சபரிமலையில போய் வாங்கித்தா வாங்கித்தா, உங்க அப்பன் இருந்து வாங்கித்தா வாங்கித்தா. மதுரையில போய் தாய பொண்டாட்டிகிட்ட உன் மாப்பிள்ளைகிட்ட இருந்து வாங்கித்தா வாங்கித்தா வாங்கித்தா. போறடெல்லாம் தா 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 தா.
எவ்வளவு தந்தாதான் அந்த வயர் நிறைய போகுது? நிறையாதே. அது இறைவனுக்கு தெரியாதா? எதை கொடுத்தாலும் நிறையாத வயர் இது பெருவயர்னு அவருக்கு தெரியாதா? அன்பானவர்களே, இறை வழிபாடு என்பது, இறைவன் என்பது வேற, அது வேற. அதைத்தான் இவங்கெல்லாம் செய்தாங்க, அதைத்தான் அந்த மகான்கள்லாம் செய்தாங்க. அவங்கெல்லாம் செய்ததுனால தான் இந்திரனாக, சூரியனாக, அவர் வாயுவாக எல்லாமாக மாறி இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சமாக மாறி இருக்கிறாங்க. நீங்க கேட்பதால அப்போ கேட்க கூடாதா? கடவுள்கிட்ட கேட்க கூடாதா? கேட்கலாம். நீ எதை கேட்டாலும் தர்றதுக்கு தான் அவர் இருக்கிறார். ஆனா இதை நீ இன்னும் எண்பத்தி நான்கு லட்சம் பிறகு நீ கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். தா தா தா. கோழியா பறக்கச்சுல அரிசிய தா தா தா. நாயா பறக்கச்சுல ஒரு மீன் துண்டை தா தா தா. பூனையா பறக்கச்சுல மியாவ் தா தா தா. ஒவ்வொரு பிறவிலையும் தா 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 கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆனா இவங்கெல்லாம் அந்த நிலையெல்லாம் தாண்டி போயிட்டாங்க. நீ அப்ப பிச்சை எடுக்கிற நிலையிலேயே தொடரும்னு நினைக்கிறியா, இறை நிலைக்கு உன்னை உயர்த்தணும்னு நினைக்கிறியாங்கிறது தான் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுடைய ஒரு முடிவு. நீ எதற்கு உன்னை உயர்த்திக்க ஆசைப்படுற, எதுவாக நீ உயர ஆசைப்படுற என்பதுதான் அங்க கேள்வி, வேற எதுவுமே இல்லை. நாம இறைவனை எப்படி வழிபடணும், இறைவன்கிட்ட எதை நம்ம கேட்கணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அன்பானவர்களே, எந்த வழிபாட்டு முறைக்கும் நாம எதிர்ப்பு இல்லை, எந்த எந்த கடவுளுக்கும் நம்ம எதிரானவங்க இல்லை, எந்த தெய்வத்துக்கும் நம்ம எதிரானவங்க இல்லை. ஆனா நம்முடைய நம்பிக்கை ஒரே ஒரு கடவுள் தான், ஒரே ஒரு கடவுள் தான். ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு தாய் தேவைப்படுகிறதோ அதற்கு ஒரு தாயாக, எப்படி ஒரு தந்தை வளர்ப்பதற்கு தேவைப்படுதோ அதுக்கு ஒரு தந்தையாக, எப்படி சொத்துல சண்டை போடுறதுக்கு ஒரு அண்ணன் தம்பி தேவைப்படுதோ அதுக்கு ஒரு அண்ணன் தம்பியாக, எப்படி அந்த பேளப்பட்டி கிளப்பட்டிக்கெல்லாம் தேவைப்படுதோ ஒரு அக்கா தங்கச்சியாக, எப்படி படுக்கிறதுக்கு சமைச்சு போடுறதுக்கு ஒரு மனைவி தேவைப்படுதோ அப்படி ஒரு மனைவியாக, இப்படி உனக்கு தேவைகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு அவதாரமாக இறைவன் வந்து இருக்கிறார். சொல்லமாடனும் அவர்தான், எசக்கியுமே அவர்தான், விநாயகரும் அவர்தான், முருகரும் அவர்தான், எல்லாமே அவர்தான். வீட்டுக்கு ஒரு கடவுளா இருக்க முடியும்? இருக்காது. இந்த இட எந்த இடத்திற்கு எந்த நேரத்திற்கு யாருக்கு எதுவாக நீ, நான் தான் ஏற்கனவே சத்சங்கத்துல சொல்லிட்டேனே, நரசிம்மராக வர வேண்டிய அவசியம் இருந்தா நரசிம்மரா வருவார், ராமனாக வர வேண்டிய அவசியம் இருந்தா ராமனாக வருவார், கிருஷ்ணனாக வர வேண்டிய அவசியம் இருந்தா கிருஷ்ணனாக வருவார், யோகி ராம் சுரத்குமாராக வர வேண்டிய அவசியம் இருந்தா யோகி ராம் சுரத்குமாராக வருவார். ஆனா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒவ்வொரு அவதாரத்திலும் அந்த அவதாரம் எதை விரும்பியது, எதை விரும்பவில்லை, எதை நமக்கு போதித்திருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் நாம இந்த ஆன்மீக வழிபாட்டுல போலி வேடங்கள் போடக்கூடாதுங்கிறதுல பர்டிகுலரா நான் இருக்கிறேன்.
ஏன் இந்த ஆன்மீக வழிபாட்டு முறையில போலி வேடதாரியாக, கபட வேடதாரியாக நாம இருக்கக்கூடாது? வெளியே ஒண்ணு பேசுறது, உள்ள ஒண்ணு செய்யறது, உள்ள வீட்டுக்குள்ள ஒரு வேலையை செய்யறது, வெளியே நான் அப்படி இல்லைன்னு சொல்றது ஏன் இருக்கக்கூடாது? ஏன் இருக்கக்கூடாது? ஆன்மீகத்துக்கு ஒண்ணு வரணும்னு யாரும் கூப்பிடல. கடவுள் ஒண்ணு கூப்பிட்டாரா? சிவகுமார் நீங்க வந்து இதெல்லாம் பண்ணுங்க சிவகுமார் கூப்பிட்டாரா? கூப்பிடல. நாம வந்திருக்கோம், ஏதோ அது அது வேற, அது ஒரு அழைப்பு இருந்து அது வேற. பல பேர் இதை பார்த்துட்டு நானும் வரேன், நானும் அப்படி செய்யறேன் இப்படி செய்யறேன்னு பகவான் யோகி ராம்சுரத்குமார்ட்ட போய் ஒன்று ரெண்டு பேர் கேட்டாங்க, சாமி நானும் உங்களை போல ஆகணும், சாமி அதுக்கு என்ன கூத்து காட்டினார்னு உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன். ஜட்டியோட நடக்க விட்டார், அதுக்கப்புறம் அவன் அலறி ஓடிட்டான். அப்ப அது ஒரு சைட்ல இருக்கட்டும். ஏன் இறை வழிபாட்டுல நாம இந்த ஆன்மீக வேடத்தை போட்டுக்கிட்டு கபட நாடகங்கள் ஆடக்கூடாதுன்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ராம அவதாரத்தின் நோக்கம் என்ன? நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ராவணனை கொல்வது, அதானே? ராவணனை கொல்வது. ஏன் ராவணனை கொல்லணும்? ராவணன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா? ராவணன் எவ்வளவு நல்ல- ராமனை விட ஏகபத்தினி விரதம் அவன் தான். ஏ சீதையை தூக்கிட்டு போனானே அவளை தொடவே இல்லை, அவன் நகை கண் கூட மேல படல. ஏகபத்தினி விரதம் அவனும் தான். ஆஞ்சநேயர் முதல் முறையாக இலங்கையை பார்த்துட்டு ராமன் போய் சொல்றார், ராமா நான் கடலுக்கு நடுவே ஒரு நாட்டை பார்த்தேன், என்ன அழகா இருக்கு, அங்க ஜனங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க, தங்கத்தால் மிகப்பெரிய யானைகள் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது, செழிப்பாக இருக்கிறது ஒரு நாடு, ஜனங்கள் யாவரும் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு போய் சொன்னார் ஆஞ்சநேயர். அப்போ ஒரு நாட்டை தமிழ்நாட்டை போல அவன் ஆளல்ல, அவன் சொர்க்கபுரி ஆண்டுட்டு இருக்கிறான் ஒரு அரசன். அங்க இருக்கவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ ஏன் சாமி, அப்ப ஏன் அவன் சீதை தூக்கிட்டு போனான்? ஏன் தூக்கிட்டு போனான் அவன்? அடுத்தவன் பொண்டாட்டி ஏன் தூக்கிட்டு போனான்? தன்னுடைய உடன் பிறந்த சகோதரியை மானபங்கம் செய்து விட்டார். இப்போ உங்க தங்கச்சிய, உங்க அக்காளை, உங்க அண்ணனை யாராவது செய்தா நீங்க விட்டுருவீங்களா? அவன் நல்லவனா கெட்டவனா? புள்ளைய யாரும் விடுறது இல்லையே. புள்ள அயோக்கிய பயலா இருந்தாலும் என் புள்ளையா நல்ல புள்ளையா, எவ்வளவு தங்கம் தெரியுமா, இப்பதான் கொஞ்சம் போல குடிச்சுட்டான், நேரத்துல நல்லா தான் இருந்தான், எவ்வளவு நல்ல பிள்ளையா. எந்த தாய் தன்னுடைய கர்மம் பிடிச்ச பிள்ளை விட்டு கொடுக்குறான்? ஒரு தாயை விட்டு கொடுக்க மாட்டான். எந்த அண்ணன் எந்த தங்கச்சி விட்டு, அது இப்ப நிறைய அண்ணமா தங்கச்சி விட்டு கொடுத்துறான், அது இருக்கட்டும். ஆனா ஒரு மாபெரும் அரசனுடைய தங்கச்சி சூர்பனகையை லக்ஷ்மணன் மூக்கையும் காதையும் அறிந்து அவமானப்படுத்தி விடுகிறான். அப்போ ஒரு அரசனுக்கு தெரிந்தது, என் தங்கச்சி நீ அவமானப்படுத்தினியா, உன் பொண்டாட்டி தூக்கல தூக்கல அவளை பாத்துருவோம், என்ன பாத்துருவோம். அப்போ ராவணன் நல்லவன் தான், நல்லவன் தான். கம்பராமாயணத்துல எங்கேயுமே ராவணனை மோசமா சொல்லல. ராவணனுடைய லீலைகளையும் அவனுடைய ஆட்சி முறைகளையும் பெரிதாக விளக்கப்பட்டிருக்கு. ராவணன் இசையில ஏகப்பட்ட வித்தகன். அவனுடைய கொடியே வீணை கொடி, வீணை கொடியுடைய வேந்தன் அவன். இசையில் வித்தகனாக இருப்பவன் தன்னை அறியாம கூட ஒரு பாவத்தை செய்ய மாட்டான், இளகிய மனதுடவனாக இருப்பான். அப்ப ஏன் ராவணனை ராமன் கொன்றார்?
ஏன் ராவணனை ராமன் கொன்றார்? சில காரணங்களில் ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காரணம் இருக்கு. சீதையை தூக்குறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ மாரீசன் சொல்றான், போய் ராவணா, எனக்கு அந்த ராமனை தெரியும் ஏற்கனவே, அவன் என்ன கடல்ல கொண்டு போட்டு சுழத்தி சுழத்தி அடிச்சவனாக்கும், நீ அவனை சாதாரணமா நினைக்காத, அவன் பொண்டாட்டியை தூக்குறதுங்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே ராவணன் மாரீசன் சொல்றான், நீ மான் வேடமிட்டு எப்படியாவது அந்த ராமனை இங்கிருந்து துரத்தி தூரம் கொண்டு போ, நான் சீதையை பாத்துக்கிறேங்கிறான். மாரீசன் அப்போ சொல்றான், ராவணா இது விஷ பரீட்சை, எனக்கு தெரியும் அவனை பத்தி, அவன் சாதாரண ஆளு கிடையாது, சொன்னா கேளுன்னா. ராவணன் கேட்கவே இல்லை. இப்ப இருக்க பயலு கேட்கறானா, அப்புறம் அப்ப இருக்க மண்ணை எப்படி கேட்பான்? ஓட இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறது, நீ போய் நான் சொல்றதை செய்யணும். அப்போ மான் வேடமிட்டு வந்தான். சீதைக்கு ஆசை வந்தது. இப்போ உள்ள பொம்பளைகளுக்கு மாதிரி அந்த காலத்துல அவளுக்கும் ஆசை வந்துட்டு பார்த்த உடனே தன்னுடைய ஆசை கணவர்கிட்ட அந்த மானை பிடிச்சதான்னு கேட்டா, அப்போ நீங்க எப்பவுமே புரிஞ்சுக்கணும், ஒரு நகையோ ஒரு டிவியோ நம்ம கண்ணு முன்னுக்கு வருதுன்னா மாரீசன் வரான், மாரீசன் வரான், ஏதோ ஒண்ணு நம்ம பிடிச்சது வருது கண்ணு முன்னுக்கு, டிவியில வருது, பேஸ்புக்ல வருதுன்னா இது மாரீசன் வெனக்குன்னே வரான்னு நீங்க நினைச்சுக்கணும் உடனே. இது ஏதோ நம்ம மாப்பிள்ளை பழி வாங்க வந்திருக்கு, அவன் தான் நீ கஷ்டப்படுவான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். எதை பார்த்தாலும் ஒரு நகையோ நெக்லஸையோ மோதிரத்தையோ காப்பையோ வளையலையோ பார்த்தா இது மாரீசன் அப்படின்னு நினைக்கணும். மாரீசன் வந்தா சீதை ஆசைப்பட்டா, ராமன் சொன்னா வேண்டாம், இது ஏதோ மாய மான் போலவே இருக்கு. கணவன் சொல்றான் வேண்டாம் ஸ்ரீபிரியாது வேண்டாம், சொன்னா கேளு, இப்ப நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அவ கேட்கலையே. அப்போ இது மாய மானா இருக்குன்னு ராமன் சொல்றான், அவ கேட்கல. அப்ப சொல்றா, சரி பிடிச்சு கொடுத்துருவோம் லக்ஷ்மணா, நீ அண்ணிய பாத்துக்கோ, நான் போய் பிடிச்சிட்டு வரேன் போறான். கடைசியில தூரத்துல போனோன்னு அதே மாரீசன் கத்துறான், போலியா கத்துறான், லக்ஷ்மணா அபயம், லக்ஷ்மணா அபயம்னு ராமனின் குரல்லே கத்துறான். ராமனுக்கு ஏதோ ஆபத்து நடந்து விட்டது போலவும் லக்ஷ்மணா நீ துணைக்கு ஓடிவான்னு கூப்பிடுறது போல கத்துறான். ராமனுக்கு புரிஞ்சு போச்சு, இது ஏதோ தப்பு நடக்குதுங்கிறத ராமனுக்கு புரிஞ்சு போச்சு. ஆனா ராமன் என்ன சொல்லிட்டு போனா லக்ஷ்மணன் அவருக்கு தெரியாதா, எந்த நிலையிலும் நீ இதை விட்டு நகலக்கூடாதுன்னு லக்ஷ்மணன் சொன்னார். எந்த நிலையிலும், எந்த நிலையிலும் நீ இதை விட்டு அன்னைக்கு துணையா இருக்கணும் அப்படின்ட்டு போனார். ஏன் அங்க ரெண்டு மூணு காரணம் இருக்கு. மனைவி யாரு? அவ பெரிய மகாராஜாவுடைய மகா. ஒரு மனைவியை எந்த நிலையிலும் காப்பாற்ற வேண்டியது ஒரு ஆண்மகனுக்கு கடமை, கணவனுக்கு கடமை என்ன சொல்ல, ஆண்மகனுக்கு கடமை. எந்த நிலையிலும் மனைவியை கைவிடாமல் காப்பாற்ற வேண்டியதுதான் புருஷ லட்சணம். புருஷ லட்சணம்னு சொல்றானே, அது என்ன லட்சணம்? என்னம்மா லட்சணம்? புருஷ லட்சணம்னா பொண்டாட்டிய அப்படி காப்பாத்தணும், பொண்ணு போல வச்சு காப்பாத்தணும். எந்த நிலையில பொண்டாட்டி இருந்தாலும் காப்பா, அதுதான் புருஷ லட்சணம். இப்ப யாருக்கு எத்தனை பேருக்கு அந்த லட்சணம் இருக்கு? ஒரு வயலுக்கு அந்த லட்சணம் கிடையாது. அப்போ ராமன் சொல்லிட்டு போன பிறகு இந்த அபய குரல் கேட்ட உடனே பேதை மனைவி தவிக்கிற, ஐயோ என் மாப்பிள்ளைக்கு ஏதோ துன்பம் வந்துட்டு, ஏதோ துய அவருக்கு ஏதோ கஷ்டம் வந்துட்டு. சரி, அது பெரிய கதை, நம்ம சுருக்கமா சொல்லுவோம். லக்ஷ்மணன் சொல்றான், நீ போய் அவரை காப்பாத்து. லக்ஷ்மணன் சொல்றான், எங்க அண்ணனுக்கு எந்த நிலையிலும் ஆபத்து வராது அண்ணி, நீங்க பேசாம இருங்க. இந்த ஆர்கியூமெண்ட் முத்தி கடைசியில ஒரு வார்த்தையை சொல்லிட்டா. என்ன வார்த்தை சொன்னா, அண்ணன் போனா அண்ணன் மனைவியை நீ அபகரிச்சுக்கலாம்னு நினைக்கிறியான்னு கேட்டோம். அவனுக்கு மனசு நொந்து போச்சு. அப்பவும் அவன் என்ன பண்றான், அண்ணி நான் ஒரு கோடு கிழிக்கிறேன், இந்த கோட்டை தாண்டி நீங்க எந்த நிலையிலும் வராதீங்க. ஏற்கனவே அண்ணன் சொன்ன பேச்சை மீறி நான் போக வேண்டிய சூழ்நிலை இப்ப ஆயிட்டு, அட்லீஸ்ட் நான் சொன்னதையா நீங்க கேளுங்க. எந்த நிலையில், ஏன்னா இவங்களுக்கு தெரியும் இன்னும் இது இதோட நிக்காது, இது வேற ஏதோ பெரிய பிரச்சனை வருதுங்கிறது ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் தெரிஞ்சிட்டு, இந்த பாழா போன பொட்டச்சி சாரி பொம்பளைக்கு தெரியல. அதான் பெண் புத்தி, பெண் புத்தி அவளுக்கு தெரியல. ஒரு மாப்பிள்ளை சொன்ன பிறகு ஒரு மாப்பிள்ளைக்கு மேல நம்பிக்கை இல்ல, குழந்தைனுக்கு மேல நம்பிக்கை இல்ல, அடம் பிடிச்சு நிக்கிறா. சரி, இந்த லக்ஷ்மண ரேகையை தாண்டி வராதீங்க அப்படின்னு போறான். இப்பதான் நீங்க கதைக்கு வரணும். அப்போ ராவணன் அங்கே வரான். ராமன் போயாச்சு, லக்ஷ்மணன் போயாச்சு, அழகு சிலையாக சீதை தனியாக இருக்கிறாள். ராவணன் வரான். எப்படி வந்தான்? துறவி முனிவர் வேஷம் அணிந்து ஆன்மீக துறவி வேடத்திலே பிக்ஷை கேட்பது போல வருகிறான். இங்கதான் தப்பு பண்றான். இறைவனுக்கு பிடிக்காத ஒரு காரியம் இறை அடியார் வேடத்திலிருந்து அநியாயங்கள் செய்வது. ராமன் அதனால தான் அவனை கொன்னான். நீ சாதாரண மனிதனாக இருந்து என்ன தப்பு வேணாலும் செய்துக்கோ, அது உன் கர்மா பார்த்துக்கோ. நீ ஆயிரம் தவறு செய், ஆயிரம் அபகரிப்பு செய், திருட்டு செய், பொய் சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு, அது உன்னுடைய கர்மா உன்னை பழி வாங்கும். ஆனால் புனிதமான இறை அடியார் வேடம் அணிந்து நீ அநியாயங்கள் செய்வாயானால் இறைவனே உன்னை விடமாட்டார். இங்க ராவணன் பண்ண பெரிய தப்பு அதுதான். அப்போ இன்னைக்கு நாட்டுல நடக்கக்கூடிய அநியாயங்களை இறைவன் என்ன செய்வாரு? இறை அடியார்கள் வேடத்துல நீங்க பண்ற அத்தனை அட்டகாசத்தையும் இறைவன் என்ன செய்வாரு? என்ன செய்வாரு? ஒரு நாள் உனக்கு எப்போ எங்கே எப்படி அடிச்சா உனக்கு வலி தாங்க முடியாம நீ கதறுவியோ அதுவரை இறைவன் உன்னை ஓட விட்டுக்கிட்டே இருப்பான். நீ ஓடு ஓடு ஓடு, எங்க ஓடிடுவாப்பா? ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பிரபஞ்சமும் அவன் கையில இருக்கு. நீ எங்க ஓடிடுவ? இந்த காம்பவுண்டுக்குள்ள ஒரு கள்ளன் வந்தா பூட்டி போட்டு எங்க ஓடி வந்த காம்பவுண்டோட எனக்குள்ளது, எங்க ஓடிடுவ நீ? இங்கதான் விழுந்து கிடக்கணும். உன்னை ஓட விட்டுருவான். நீ ஓடிக்கிட்டே இருமக்கா, நீ நல்லா ஓடு, எவ்வளவு செய்யணுமோ செய்.
ஒரு நாள் ஒரு இடத்துல நீ களைச்சி வந்து நிப்ப, அன்னைக்கு அடிப்பாம் பாரு ஒரு அடி, உன்னுடைய பத்து தலைமுறை அழும், உன்னுடைய பத்து தலைமுறை அழும். நாம நினைக்கிறோமே, எனக்கே இந்த துன்பம் வந்தது, எனக்கே இந்த துன்பம் வந்தது, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு பாவமும் செய்யலையே, நான் ஒரு அநியாயமும் செய்யலையே, எல்லாருக்கும் நல்லதுதானே செய்தேன், இதுக்கு முன்னுக்கு செய்தது அவனுக்கெல்லாம் தெரியும், இதுக்கு முன்னாடி செய்தது அவனுக்கெல்லாம் தெரியும், உனக்கா தெரியும். அப்போ இந்த வாய்ப்பை நமக்கு எதுக்கு தந்திருக்கிறார் கடவுள்? இனியேனும் இனியேனும் ஒழுங்க. இப்போ நாம செய்யறது ஏற்கனவே செய்ததை போக்குறதுக்கு இல்ல, இனி நமக்கு கெடுதல் வராம இருப்பதற்காக, இனி நமக்கு துன்பங்கள் நாம் உருவாக்காமல் இருப்பதற்காக. ஆகவே இந்த புனித நேரத்தை, இந்த புண்ணிய பாக்கியத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு, இறைவா நான்லாம் பகவான் தான் வேண்டாம், இன்னும் துன்பத்தை தா, இன்னும் நோயை தா, இன்னும் துயரத்தை தா. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்கு, நான் எதுவும் வெளியே சொல்லிக்கிறது இல்லை. நேத்து கூட ரின்சி, எப்பா இதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட வேண்டியதான், வேற வழி இல்லப்பான்னா. அப்படியா பண்ணணுமா? ஆமா பண்ணித்தாங்கணுப்பா, வேற வழி இல்லை உங்களுக்கு அப்படின்னா. சரி பார்ப்போம், பகவான் இருக்கார் பார்த்துக்கோ. ஆனா என்ன பார்த்தா அப்படியே தெரியுது உங்களுக்கு, தேவையில்லைங்கிறார் பகவான், தேவையில்லைங்கிறார். இன்னைக்கே சரி, இன்னைக்கே கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. அப்போ நானும் சொல்லியிருக்கேன், அவ சொல்றா உனக்கு எப்படியா நான் ஒரு ஆபரேஷன் பண்ணுவேன் பாத்துக்க அப்படின்னு. நான் சொல்றேன், நீ எப்படின்னு பண்ணிட மாட்டேன், எனக்கு பாத்துரும், ரெண்டு ஊருக்குள்ள போட்டி. அவளும் உனக்கு ஒரு ஆபரேஷன் நான் பண்ணியே தீர்வேங்கிற, நான் நீ பண்ணவே முடியாது அப்படிங்கிற. ஏன்னா நான் இறைவன்கிட்ட கேட்கறது என்னென்ன உறுப்புகளோட இங்க வந்தனோ அந்த உறுப்புகளோட போயிடணும், எதையும் இங்க தூக்கி கடாசிடக்கூடாது, இங்க வெட்டி வெட்டி கடாசிடக்கூடாது எதையும். அப்படி நீ தந்ததோடு அப்படியே வந்து சேர்ந்துடணும். அப்படியே ரெண்டு பல்ல எடுத்துட்டாங்க. அந்த பல்லை எடுத்து புத்தர்க பல்லு மாதிரி ரின்சி பத்திரமா வச்சிருக்காங்க. அவட்ட இருக்கு ரெண்டு பல்லு புனிதமா இருக்கு. அது ஒரு காலத்துல உள்ள புத்தர்க பல்லு மாதிரி வச்சு கும்பிடுவாங்களா இருக்கும். அதனால இறைவன் மிகப்பெரியவன், இறைவன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன். அவன் அவன் யாருன்னு தெரியாததுனால நாம விளையாடிட்டு இருக்கிறோம். அவனை உணர்ந்தவர்கள், அவனை அறிந்தவர்கள், அவனை புரிந்தவர்கள் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார்கள். தவறு செய்தாலும் இறைவா தெரியாம செய்துட்டேப்பா மன்னிச்சுக்கோ, இனி தவறு செய்யாமல் என்னை வழிநடத்துன்னு கெஞ்சுவாங்க. ஆனா செய்த தவறுக்கு நியாயம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. நான் செய்தது சரிதான், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படி நியாயம் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. செய்த தவறை அவன் திருவடிகளிலே விழுந்து மன்னிப்பு கேட்டால் ஒருவேளை அவன் மன்னிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. எமது அன்பான பக்த பெருமக்களே, நாம மீண்டும் சொல்றோம், எந்த தெய்வத்தையும் நாம பழிக்கிறது இல்ல, எந்த கடவுளை நாம குறை சொல்றது இல்ல. நம்முடைய ஒரே நம்பிக்கை எல்லாமே ஏக இறைவன் ஒருவன் தான். அவன் நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ப வந்து உதவுகிறான், அவ்வளவுதான். இவ லதாவுக்கு ஒரு சாமியா வந்து உட்கார்ந்திருப்பாரு, உஷாவுக்கு ஒரு சாமியா வந்து உட்கார்ந்திருப்பாரு, நம்ம தமிழுக்கு ஒரு சாமியா வந்து உட்கார்ந்திருப்பாரு. அதுல இப்ப என்ன பிரச்சனை? தமிழுக்கு ஒரு அப்பா, உங்களுக்கு ஒரு அப்பா, உனக்கு ஒரு அப்பா, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு அப்பா இருக்காரு.
ஆளுக்கு ஒரு அப்பா இருந்துட்டு போட்டோம், என்ன பிரச்சனை, அது இருந்துட்டு போட்டோம். நம்ம எந்த அப்பாவையும் குறை சொல்றது இல்லை, யாரையும் குறை சொல்றது இல்லை, தேவையில்லை. ஆனால் வழிபாட்டு முறைகளை தான் நம்ம குறை சொல்றோம், அது தவறு. இந்த மாதிரி நீங்க வழிபாடுகளை செய்தால் அடுத்த தலைமுறை தெய்வத்தை வணங்க வராது. நான் சொல்றேன், நான் இப்போ சொல்றேன், என்ன சின்ன பிள்ளையா இருக்கச்ச எனக்கு ஏன் ஒரு வழிபாட்டு முறை பிடிக்காதுன்னு நான் சொல்லிடுறேன். எனக்கு அந்த வழிபாடு இன்னைக்கும் பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, எங்க அம்மா செய்த வேலை. நான் சின்ன பையனா இருக்கச்சுல என்ன இங்கிருந்து இழுத்துட்டு போறது பஸ்ல, அப்புறம் நிக்கிற சட்டை போட்டு இழுத்துட்டு போய் அங்க கொண்டு உட்கார வச்சிருவாங்க. அவங்க ஆரம்பிப்பாங்க பாரு, நம்பிக்கையோட இப்ப முடிச்சிருவான் போல, அப்பா இதோட முடிச்சிருவான், இதோட முடிச்சிருவான், வயிறு பசி இங்க உயிர் போவோம், திரும்பவும் ஆரம்பிப்பான். ஏய் நான் அடிச்சு கொன்னே விடுவாங்க. சின்ன பிள்ளைகளை அப்படி செய்யாதீங்க தயவு செய்து. சின்ன பிள்ளைகளுக்கு பசிக்கும், அது என்ன பாவம் பண்ணுது, அதுகளை கொண்டு பிடிச்சி இருத்தி அது ஆ உயிர் போய் ஆ அவன் ரெண்டு மணி நேரம் வந்து பாடுவான், ஏழு தடவை பாடுவான். கடவுளை கொடுமை. டேய், காலத்துக்கு ஏற்றபடி மாறுங்கடா, காலத்துக்கு ஏற்றபடி மாறுங்கடா, கர்வம் பிடிச்சவர்களா. இதான் வழிபாடு. இங்க இருந்து திருச்செந்தூர் வரை அவன் பிள்ளைய நடத்தி கூட்டிட்டு போ, அவன் அடுத்த வாரம் வரவே மாட்டான். எப்படி பூனைக்கு கொதிக்க காய்ச்ச பாலை வச்சா அப்புறம் பூனை பக்கத்துல வராதோ, அதே போல இந்த பிள்ளைகளை நீங்க பாடா படுத்துனீங்கன்னா பக்கத்துல வராது அதுக்கப்புறம். அதான் நான் சொல்லுவேன், இறை வழிபாடு பய பக்தி பூர்வமா இருக்கணும், பயமுறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. நாம் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் அதுதான் பண்றோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி குழந்தைகளுக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம ராமனை பாரு, நீங்கெல்லாம் வர்றதுக்குன்னு அவன் வந்து உட்கார்ந்துருப்பான். நீங்கெல்லாம் இன்னைக்கு வந்து இங்கதான் உறக்கமே, அவனுக்கு மத்தியானம் இங்கதான் உறக்கம். நேத்து சாயங்காலம் வந்து படுத்து கிடக்குறான், பெஞ்ச போட்டு படுத்து கிடக்குறான். ஒரு குழந்தை எப்படி வசீகரிக்கிறோம் பாரு. இந்த பிள்ளையெல்லாம் பாரு, பட்டையும் கொட்டையும் போட்டு அழகா வந்து உட்கார்ந்துருக்கு, எவ்வளவு அழகா வந்து உட்கார்ந்துருக்கு. அப்ப குழந்தைகளை வசீகரிக்கிறோம். அந்த புள்ள, நான் இப்ப பேசுற சத்சங்கத்தை நீங்கெல்லாம் கேட்டீங்களா? அந்த புள்ள ஒவ்வொரு நேரம் ஆமா ஆமா சொல்லி கேட்டுட்டு இருக்கு. அந்த புள்ள வருங்காலத்துல நான் சொன்ன விஷயங்கள் அவளுக்கு ஞாபகம் இருக்கும். ராவணன்னா யாரு, ராமன்னா யாரு, என்ன நடந்து அவளுக்கு மறக்காது. அப்ப இது மாதிரி நம்முடைய இள- நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் ஏன் வரமாட்டேங்குது? அது அப்படி பார்த்து வளர்ந்துச்சு. அப்போ இந்த வேலை இனி வேண்டாம். பக்தியை பரவசமாக சொல்லிக் கொடுங்க, பயமுறுத்துற மாதிரி சொல்லிக் கொடுக்காங்க. ஏ நடப்பயணம் போன வா, காலையில எழும்பி வா, அஞ்சு மணிக்கே வா, அங்க ஊர்வலம் போகுது, ஊர்வலத்தை நடந்து போ. அந்த புள்ள ஏம்மா என்னை விட்டுருமா, கேட்க மாட்டோமா நம்ம. வாழ வாழ இட்டு புடிச்சு இழுத்து வெயில நடக்க விட்டு கொண்டு போய் யாருப்பா கேட்டா.
இந்த திருவண்ணாமலையில கிரிவலத்துல ஒவ்வொருத்தங்க படுற பாடு. சிவபெருமான் கேட்டாரா, காலில் ரத்தம் வருது, சுகர் உடம்புல அவ்வளவு சுகர், சுகரை வச்சு நடக்கணுமேனு காலெல்லாம் பொக்கால வந்து புண்ணு வந்து. இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இங்க இந்த சிவாலய ஓட்டம்னு ஒண்ணு வைப்பாங்க தெரியுமா? சிவாலய ஓட்டம். நீங்க இறை வழிபாட்டுல கவனமா இருக்கணும் அக்கா, விளையாட்டா இருக்கக்கூடாது. இறைவன் உங்ககிட்ட எதையுமே கேட்கல, அவர் ஆத்மார்த்தமான பக்தியை தான் கேட்டாரே ஒழிய நீங்களா போய் இந்த கூத்தெல்லாம் காட்டிக்கிட்டு பிறகு அங்க அங்க குடையுது இங்க குத்துது குடையுதுன்னா சாமி என்ன செய்வார்? இந்த சிவாலய ஓட்டத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் போனார். அவர் ஒரு நூத்தி இருபது கிலோ வெயிட் இருப்பார். அவருக்கு உடம்புல அப்படி சுகர், கண்ட்ரோல் இல்லாத சுகர். இவர் என்ன பண்றாரு, இந்த சிவாலய ஓட்டம் அன்னைக்கு நீங்க கோயில் பக்கம் வரைக்கும் கார் போகாது, ஏன்னா ரொம்ப கூட்டம் இருக்கும், தள்ளி தான் கார் பைக்கெல்லாம் நீங்க நடந்து தான் போகணும், ஒவ்வொரு கோயிலுக்கு நடந்து தான் போகணும். இவர் அப்படியே காலில் ஒரு சாக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் போறாரு, பக்தியில போறாராமா, சிவபெருமான் எப்படியாவது இந்த சிவாலய ஓட்டத்துல போய் சிவனா நானான்னு பாத்திரணும் அப்படின்னு சொல்லி இவர் போறாராமா. இவருக்கு சுகர் உள்ளவங்களுக்கு காலில் உணர்ச்சி நாளாக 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 உணர்ச்சி ரொம்ப குறையும், புரியுதா? அந்த ரத்த ஓட்டம் இங்க மேல வரைக்கும் இந்த இங்க ஸ்கின் வரைக்கும் வராது. அதனாலதான் லேசப்பட்டா கூட ஸ்கின் பீல் ஆயிரும், கிழிஞ்சிரும். ஸ்கின் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு தோல் டக்குன்னு கிழிஞ்சிரும், பலமா இருக்காது. ஏன்னா இங்கெல்லாம் அந்த நரம்பு ரத்த ஓட்டம் குறையும், கண்ணுக்கு போற ரத்த ஓட்டம் குறையும், அதனால பார்வை குறையும். அப்புறம் எல்லா உடல் உறுப்புகள் எல்லாம் காலுக்கு போற ரத்த ஓட்டம் குறையும், அப்ப கால் விரல்லாம் இதாகும். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஆளு சாக்ஸை போட்டுக்கிட்டு வெயில்ல அது என்ன கோ கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலான்னு சத்தம் போட்டு அவ்வளவு சிவாலய ஓட்டத்தையும் முடிச்சுக்கிட்டு வீட்டுல வந்து படுத்துட்டார். இவருக்கு தெரியாது. அடுத்த நாள் காலையிலேயே இவர் நடக்கிறாரு, ஏதோ வித்தியாசமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே காலில் உணர்ச்சி இல்லை, ஏதோ ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு. அப்புறம் தான் பொண்டாட்டி பார்த்து சொல்லி, ஐயோ பாவி மனுஷன், அவன் காலெல்லாம் இவ்வளவு பெரிய பொக்காளமா இருக்கியா காலில் கீழே அப்படின்னு சொன்ன பிறகு இந்த பொக்காளத்தை பொத்து விட்டு ஊர்ல உள்ள அவ்வளவு வைத்தியம் பார்த்தாங்க. எண்ணெய் காய்ச்சி போடுறது, அந்த ஏதோ ஒரு ஆவாரம் பூ காய்ச்சி போடுறது, அதை காய்ச்சி போடுறது, ஹாஸ்பிட்டல்ல ஊசி போடுறது, எதுலையுமே கேட்கல. கடைசியில காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போச்சு, காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ நான் கேட்டேன், சிவபெருமான் உன்னை கூப்பிட்டாரா? உன்னை கூப்பிட்டாரா? எப்பா வீட்டுல இருந்தே சிவபெருமானை நினைக்க முடியாதா? வீட்டுல இருந்தே கும்பிட முடியாதா? எங்க இருந்து கூப்பிட்டா இறைவன் இருக்க மாட்டாரு? ஏன் இந்த மாதிரி உன்னை நீ ஏன் இப்படி போய் பழி வாங்கிக்கிற? அப்புறம் இறைவனை குறை சொல்லணும். எந்த வழிபாட்டு முறை நான் குறை சொல்லல, ஆனா உங்களுக்கு ஏற்றதா? அதனால தான் இந்த கலியுகத்துல நாம இந்த மாதிரி இறைவனே அளித்த ஒரு வழிபாட்டு முறை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இங்க யாருடைய உடம்பும் புண்ணாகாது, யாருடைய மனசும் புண்ணாகாது, யாருடைய வீட்லயும் பிரச்சனை கிடையாது, குழந்தைகளுக்கும் பிரச்சனை கிடையாது. வந்த உடனே ஒரு ஒன்றரை மணி நேரத்துல ஒரு டீ கொடுத்துருவோம், வயிறு நிறைஞ்சிரும். அடுத்தது ஒரு ஒன்றரை மணி நேரத்துல நல்ல ஒரு சாப்பாடு கொடுப்போம், வயிறு நிறைஞ்சிரும். சாயே வந்து பரவாயில்லையே இது நல்லா இருக்கே, இங்க பரவாயில்லையே, நான் மற்ற கோயில்கள்லாம் எனக்கு பிடிக்காத, நான் இந்த இடம் பரவாயில்லையே நல்லா இருக்கே, நல்ல ஐஸ் கேக் எல்லாம் கொடுக்குறாங்க, நல்ல காஃபி டீ எல்லாம் கொடுக்குறாங்க, பரவாயில்லையே sir I will come no problem அப்படின்ட்டு அந்த பையனை. அப்போ நாம எல்லாரையும் கவரணும், எல்லோரையும் கவர விதத்துல ஒரு இறை வழிபாடு இருக்கணும் நமக்கு, சரிதானே?
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே, வைகுண்ட ரூபாய தீமகி, தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.